அனைவருக்கும் வணக்கம். புடலங்காயில் அடங்கியிருக்கும் மருத்துவ குணங்களை இப்பொழுது பார்க்கலாம். புடலங்காயை உணவில் அதிகமாக சேர்த்து வந்தால் உடல் மெலிவு பெற்றவர்கள் உடல் பருமன் அடைவதை காணலாம். இது அஜீரண கோளாறுகள் அனைத்தையும் எளிதில் சரி செய்யும் தன்மை கொண்டது. நன்கு பசியை தூண்டக்கூடியது. இதில் நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் மலச்சிக்கலை போக்கும் தன்மை கொண்டது. மூல நோய்க்காரர்களுக்கு புடலங்காய் சிறந்த மருந்தாகும். இது நரம்புகளுக்கு புத்துணர்வு கொடுத்து ஞாபக சக்தியை அதிகரிக்க செய்யும். சருமத்திற்கு பளபளப்பை கொடுக்கும். உடல் தளர்ச்சியை போக்கி உடலுக்கு வலுவை கொடுக்கும். பெண்களுக்கு உண்டாகும் மாதவிடாய் பிரச்சனைகளை தீர்க்க வல்லது புடலங்காய். இதில் நீர்ச்சத்து அதிகமாக இருப்பதால் உடலில் உள்ள தேவையற்ற உப்பு நீரை வியர்வை, சிறுநீர் மூலம் வெளியேற்றும் தன்மை கொண்டது. இத்தகைய சிறப்பு தன்மை கொண்ட புடலங்காயை அதிகமாக உணவில் சேர்த்து வந்து ஆரோக்கியத்தை பெறலாம். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.